சான்றோர் நிறைந்திருக்கும் சபைக்கு எனக்கு வணக்கம். நமது புதுக்கோட்டையில் பல்வேறு விழாக்கள் நிகழ்வுகள் நடப்பது வாடிக்கையான இயல்புதான். எனினும் இந்த நிகழ்வு மிகவும் நெகிழ்வானது. எல்லாரையும் நெகிழ்விக்கும் அழைப்பார் என்று அவருக்கு புகழஞ்சி நிகழ்வு. இதனை ஆத்மார்த்தமாக நடத்தும் கம்பன் கழகத்தாருக்கு எனது நன்றிகள். பற்பல அமைப்புகளின் மூலம் அவர் செய்த பணிகள் ஏராளம். அதில் திருக்கோயில் பேரியக்கம் என்பது மகத்தானது. இறைவனுக்கு தொண்டு செய்வதில் அமைதியான அலாதியான ஆர்வமும் திருப்தியும் கொண்டவர். அவனின்றி ஒரு அணுவும் அசையாது என்பதில் அசைக்க முடியாத நம்பிக்கை கொண்டவர். அருள்மிகு சாந்தநாத சாமி திருக்கோவில் பிரதோஷவா என்றாலும் கும்பாபிஷேக விழா என்றாலும் முதலில் வந்து பணியாற்றுவார். புதுகை மாவட்டத்தில் உள்ள அனைத்து திருக்கோயிலுக்கும் சிறப்பாக விளங்க வேண்டும், பக்தி தழைக்க வேண்டும், மக்கள் உயர வேண்டும் என்று மனமாற வேண்டியவர். ஆண்டவனின் அருளை எல்லோரும் பெற வேண்டும் என்று விரும்பியவர் இப்போது ஆண்டவனே விரும்பி அழைத்து கொண்டார். ஊருக்கெல்லாம் உழைத்த பிள்ளை, உறவுக்கெல்லாம் உருகின பிள்ளை, சீருக்கெல்லாம் உற்ற பிள்ளை, என் வயிற்றில் தான் பெறாத பிள்ளை இறங்கி இன்று உறங்கி போனதை நினைத்து மனம் தவிக்கிறது. அவரது ஆன்மா முக்தி பெற்று அடைய எல்லா வல்ல இறைவனை வேண்டி என் அஞ்சலியை செலுத்துகிறேன்.